Field assistant agriculture, plant nursery development assistant என்கின்ற இரண்டு NVQ 4 பாடநெறிகள் இங்கே நடத்தப்படுது. அந்த வகையிலே NVQ 4 மாணவர்களால் உருவாக்கப்பட்ட ஃபீல்டு அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் சோழனின் அறுவடை. அந்த சோழனுக்கு ஆரம்பத்தில் நீரானது அதாவது பக்கெட்டில் அள்ளி ஊற்றினாலும் இறுதியில் எமது இப்போ அதிபர் சோமசூரியம் அவர்கள் பணிப்பாளர் நாயகத்துடன் தொடர்பு கொண்டு அவர்களுடைய பண ஒதுக்கீட்டின் அடிப்படையிலே இங்கே பெரிய பாரிய அளவு நீர் விநியோக திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டு இப்போ தற்போது அனைத்துக்கும் ஸ்ப்ரிங்க்லர் போட்டப்பட்டிருக்குது. இங்கே பார்த்தோம்னா இங்கே மிளகாயும் நட்டிருக்காங்க, அங்கால பார்த்தோம்னா வெண்டி நட்டிருக்கிறாங்க, வெங்காயம் நட்டிருக்கிறாங்க. அதோட இதிலுடைய பகுதி தலைவர் சிவராஜா அவர்கள், அதிபர் சோமசூரியம் அவர்களே, இந்த சோழன் அறுவடை பற்றி என்ன சொல்ல பாருங்க?
அதாவது இது எமது மாணவர்களின் கன்னி முயற்சி. இந்த வருடம்தான் நாங்கள் இந்த ஃபீல்ட் அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் கற்கை நெறியை முதலாவது தொகுதியாக உள்வாங்கினோம். ஏற்கனவே எங்களிடம் பிளான்ட் நர்சரி மாணவர்கள் மாத்திரம்தான் கற்றுக்கொண்டிருந்தார்கள். எமது பணிப்பாளர் நாயகத்தின் அனுமதியின் பேரில் இந்த ஃபீல்ட் அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் கற்கை நெறியிலிருந்து 30 மாணவர்கள் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். மொத்தமாக விவசாய பிரிவில் 60க்கு மேற்பட்ட மாணவர்கள் கல்வி கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். பிளான்ட் நர்சரி மாணவர்கள் கன்றுகளை உற்பத்தி செய்து அதை எமது சமூகத்திற்கும் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் இப்போது அந்த தொடர்ச்சியாக இந்த ஃபீல்ட் அசிஸ்டன்ட் கற்கை நெறியும் மாணவர்களும் விவசாய செயற்திட்டங்களில் ஆரம்பிக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் முதலாவதாக நாட்டப்பட்ட இந்த சோழன் அறுவடை இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. என்னை பொறுத்தளவில் இது ஆரம்ப முயற்சியாக இருந்தாலும் இதன் தொடர்ச்சியாக இன்னும் விரிவுபட்ட வகையில் எமது செயற்திட்டங்களை முன்னெடுப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் எமக்கு தேவையான விவசாய பிரிவுக்கு தேவையான காணி, அதாவது 2 ஏக்கர் காணியினை பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் எமது பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட அபிவிருத்தி குழு பிரமுகர்களுடன் கலந்துரையாடல் செய்ததுக்கு இணங்க எமக்கு இந்த காணியினை பெற்றுத் தருவதற்கான உத்தரவாதம் வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் எமது எதிர்காலத்தில் இதன் தொடர்ச்சியாக NVQ level 5, 6 பாடநெறிகளையும் ஆரம்பிப்பதற்காக முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது வகுப்பறை தட்டுப்பாடு, மற்றது விவசாய திட்டங்களை முன்னெடுப்பதற்கான விவசாய பண்ணை ஒன்றை உருவாக்குவதற்கான காணி. ஆகவே இந்த தேவைகள் நிறைவேற்றப்படும் போது இன்னும் விரிவாக எமது மாணவர்கள், எமது மாவட்ட மாணவர்கள் நன்மை அடையக்கூடியதாக இருக்கும். எமது பணிப்பாளர் நாயகம் கடந்த மாதங்களில் எமது கல்லூரிக்கு வருகை தந்த போது டிப்ளோமா கற்கை நெறியை ஆரம்பிப்பதற்கான அனுமதியினை கூறியிருந்தார். இருந்த போதிலும் எமது இந்த தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்யும் போது அடுத்த ஆண்டிலேயே நாங்கள் இந்த டிப்ளோமா கற்கை நெறியை ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும் என்று சொல்லி கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஆகவே மட்டக்களப்பு மஞ்சந்தொடுவாய் தொழில்நுட்ப கல்லூரியிலே இன்று சோளன் அறுவடை இடம்பெற்று வருகிறது. இந்த சோளன் அறுவடையானது field assistant agriculture NVQ level 4 மாணவர்களால் உருவாக்கப்பட்டது. அதனுடைய இன்றைய அறுவடை திணைவில் எமது மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியின் அதிபர் சோமசூரியம் அவர்கள், அதே போன்று பகுதி தலைவர் சிவராஜா, அதே போன்று பதிவாளர் கங்கேஸ்வரன், அதே போன்று அதாவது எலக்ட்ரிக்கல் இன்ஸ்ட்ரக்டர் சுதர்சன் ஆகியோர் இங்கு கலந்து கொண்டிருக்கிறார். அதோட இந்த NVQ 4 field assistant agriculture மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனாலும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், கடந்த 15 நாட்கள் விடுமுறையாக இருந்த போதும் அவர்கள் அதாவது சுழற்சி அடிப்படையில் மாணவர்கள் ஒதுக்கிடப்பட்டு இந்த விவசாய பிரிவுகளுக்கு அவர்கள் நீரூற்றல் விடைகள் வேலைகள், பசலை போடுதல் விடயங்களில் ஈடுபட்டிருந்தார். அதை ஒழுங்காக எமதுடைய பகுதி தலைவரும் எங்களுடைய அதிபர் சோமசூரியம் அவர்களும் மேற்கொண்டிருந்தார். அந்த வகையிலே இந்த மாணவர்களுக்கு பாராட்டுக்கள். அதே போன்று இந்த தோட்டத்திற்கு பொறுப்பாக அதாவது வருகை தரு விரிவுரையாளர் சதுனிசா, என்ன சதுனிசா, இந்த தோட்டத்துக்கு பொறுப்பாக வருகை தரு விரிவுரையாளர் சதுனிசா அவர்கள் இருக்கிறார். ஏண்டா சதுனிசா நல்லா அதாவது ஃபீல் செய்து நல்ல அனுபவம். என்ன காரணம்னு சொன்னால், சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியில் யார் படித்தாங்களோ, இன்று அல்ல அன்று சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியில் யார் படித்தாங்களோ அவங்க வந்து நிறைய அனுபவங்களை பெற்றிருப்பாங்க. நேற்று கூட பணிப்பாளர் நாயகம் என்னுடன் பேசுகின்ற போது ஒரு விடயம் சம்பந்தமாக அவர் அவருக்கு முன்னாலே அமைந்தவர்களோட கூறிக்கொண்டிருந்தார். அதாவது சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியில் NVQ level 5 and 6 முடித்தவர்கள், ஆகவே இதில் எவ்வித எந்த பிரச்சனையும் இல்லை, அவர்கள் மிகவும் அனுபவம் வாய்ந்தவர்கள் என்ற விடயத்தை அவர் கொழும்பில் இருந்து தெரிவிக்கும் அளவுக்கு சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியினுடைய மாணவியாக இருந்திருந்தால் அல்லது மாணவனாக இருந்திருந்தால் அவர்களுடைய அது கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் என்பது பணிப்பாளர் நாயகத்துக்கு தெரியும். அதை மீண்டும் கூறுகிறேன், அன்று இன்று அல்ல அன்று, இன்று அல்லது அன்று. அவை அந்த அளவில் மிகவும் ஒரு நம்பிக்கை வைத்திருக்கின்றார் எமது பணிப்பாளர் நாயகம் எஸ் ஜகத் அவர்கள். அதே போல் இன்றைய நிகழ்வில் பலரும் கலந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப மட்டக்களப்பு தொழில்நுட்ப கல்லூரியை பொறுத்தளவில் ஒரு பாரிய ஒற்றுமை இருக்குது. அந்த ஒற்றுமை தான் இந்த முன்னேற்றத்துக்கு காரணம்.
பில்லை போட சொன்னாங்க கொழும்பு.
எடுத்து வேஸ்ட் பண்ணாதீங்க, போடுங்க எல்லாத்தையும். நான் சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியில் தான் agriculture production technology level 5 and 6 வந்து செய்து முடித்தேன் நான். ஆனால் எனக்கு வந்து சம்மாந்துறைக்கு போக்குவரத்தும் கஷ்டம், அங்கே தங்கி படிக்கிறதுக்கான வசதியும் எனக்கு இருக்கல. ரெண்டு பஸ் மாறி போகணும். பாரிய சிரமத்துக்கு மத்தியில் தான் நான் அந்த கோர்ஸை முடித்தேன் நான். இப்போ மஞ்சந்தொடுவா தொழில்நுட்ப கல்லூரியில் level 4 field assistant agriculture, plant nursery development assistant ரெண்டு கோர்ஸும் இருக்குது. இந்த மாணவர்களுக்கு வந்து அந்த மேற்படிப்பாக டிப்ளோமா கோர்ஸ் செய்கிறதுக்கான வசதியை இங்கே செய்து கொடுத்தா நல்லம். இங்கே பிள்ளைகளெல்லாம் மட்டக்களப்பு மாவட்டம், இங்கால கிரான், செங்கலடி, போரதீவு, புதுக்குடியிருப்பு அந்த மாதிரியான ஊர்கள்லேருந்து வார பிள்ளைகள் தான் அதிகமாக இங்கே படிக்காங்க. எனவே அவங்களுக்கு சம்மாந்துறை தொழில்நுட்ப கல்லூரியில் போய் மேற்படிப்பை தொடர்றதும் பாரிய சிரமமாக இருக்கும். அந்த அளவுக்கு தங்கி படிக்கிற வசதியும் அவங்களுக்கு இல்லை. எனவே இதை கருத்தில் கொண்டு மஞ்சந்தொடுவா தொழில்நுட்ப கல்லூரியில் இந்த டிப்ளோமா கற்கை நெறிய ஆரம்பிக்கிறதுக்கு வசதியை செய்து தந்தால் மிகவும் இந்த பிள்ளைகளுக்கு பிரயோசனமாக இருக்கும்.
விவசாய டிப்ளமா 5 and 6 வந்து சம்மாந்துறையில் இருக்குது. எங்களோட மஞ்சந்தொடுவா டெக்னிக் காலேஜில் இல்லை. அது இங்கே ஆரம்பிக்கப்பட்டால் எங்களுக்கு மிகவும் வசதியாக இருக்கும். நாங்கள் அங்கே போகிறது எங்களுக்கு பாரிய சிரமமாக இருக்குது. ஸோ இங்கே ஆரம்பிச்சு தந்தால் எங்களுக்கு இங்கேயே அதை முடிச்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதை ஒழுங்கு பண்ணி தந்தால் எங்களுக்கு நல்லா.
பணிப்பாளர் நாயகம் மஞ்சந்தொடுவா தொழில்நுட்ப கல்லூரிக்கு வருகை தந்த பொழுது லெவல் 5 and 6 ஆரம்பிப்பதாக உறுதிமொழி தந்தவர். அதை வந்து அதிபரும் இந்த பாட கற்கை நெறியை இங்கே ஆரம்பித்து தருவார் என்ற நம்பிக்கையோட இந்த மாணவர்கள் எல்லாரும் இருக்காங்க. இங்கே இடவசதி போதாமல் இருக்குது. அதுக்கும் அதிபர் வந்து ஏற்பாடு செய்து தருவார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
மூன்று கொடுப்பேன், பாவம், மூணு பிள்ளைகள் வந்து
இலையால குலையா மூடாங்க இல்லை.
விவசாய டிப்ளோமா முடிக்கிறது இங்கே முடிச்சா எங்களுக்கு நல்ல.